உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு guru peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழரை ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி பலனாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. ஏன்னா இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் uthradam, thiruvonam, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் என்னதான் ரொம்ப தைரியசாலியாக இருந்தாலும், உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் பலவிதமான பிரச்சனைகளை தாங்கவே முடியல. நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைலாம் சந்திச்சிருக்கேன், ஆனால் இந்த கடந்த ஏழரை ஆண்டுகளாக மினிமம் கண்டிப்பாக கடந்த ரெண்டரை வருஷத்தில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். எனக்கு முதல்ல ஆரம்பத்தில் தெரியல, ஆனால் கட கல க கொஞ்சம் கொஞ்சம் நாளாக ஆக ஆக கடுமையான ஒரு பாதிப்பை அடைஞ்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. மிக சிறந்த உழைப்பாளிகள். என்ன சார் உழைச்செல்லாம் உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, இப்போ ஒரு மிகப்பெரிய கடங்காரனாக இருக்கேன், ஒரு பெரிய அவமானமாக இருக்குது, அம்மா அப்பா கூட மதிக்க மாட்றாங்க, என்ன மனைவி கூட மதிக்க மாட்றாங்க, கூட பிறந்தவங்க மதிக்க மாட்றாங்க, அந்த நிலையில தான் என்னுடைய நிலைமைகள் இருக்குது. இதுலேருந்து வெளில வரத்துக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த guru peyarchi அமையப்போகுது. மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு இந்த guru பகவான் பயிற்சி ஆகிறார். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குது, சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. எப்பவுமே ரெண்டும் தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய guru முதல்ல என்ன செய்வார் அப்படின்னா உங்களுடைய கடனுடைய பிரச்சனைகளை குறைப்பார். கடன் பிரச்சனை எப்படி குறையும் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு வழியிலேருந்து அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புண்டு. பணம் வந்துருமா சார், என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும். பதட்டமே படாதீங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அந்த பணத்தை வாங்கி கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இல்லை சார், நான் வந்து பணத்தை வாங்கி கடன் நான் சம்பாரித்து நான் பழசெல்லாம் மீட்டுடணும் சார், செஞ்சிடணும் சார், அதெல்லாம் நினைக்காதீங்க. முதல்ல உங்களுடைய கடனை குறைங்க. ஏன்னா இந்த guru பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை தான் பார்க்குறாரு. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, வரக்கூடிய பணத்தை பாதியோடைய அளவை உங்கள் கம்பெனிலேயே உங்கள் தொழிலே இன்வெஸ்ட் பண்ணணும். மீதியோடைய அளவை கடனை கட்டுறதுக்கான வேலையை செய்யுங்க. செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் கடன் தீர்ந்துடும். அடுத்த guru peyarchiக்கு அப்புறம் கண்டிப்பாக பணத்தை சேர்ப்பீங்க, கவலைப்படாதீங்க. சரிங்களா? இழந்ததெல்லாம் மீளக்கூடிய நில நேரம்தான். ஆனால் அந்த மீள்றதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகள் குறையணும். அதை நான் வச்சுக்கிட்டிங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்ய செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளில வாங்க. முதல்ல எவ்வளோ நாள் தான் கடன் கட்டிகிட்டே இருப்பீங்க, கடன்லேருந்து வெளில வாங்க. வந்துட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சிருவீங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. நீங்கள் அந்த எந்த ஏஜ் கேட்டகரியில் வேணால் இருங்க. சார் நான் ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுது சார், நான் இப்போ தான் வேலைக்கு போக போகிறேன் சார், கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், அதில் டவுட்டு கிடையாது. சார் எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், நான் ஒரு வீடு வாங்கணும் சார், நான் வேலை மாறணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சார், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது சார், கண்டிப்பாக கிடச்சிரும். சார் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, இதுக்கப்புறம் நான் வேலை மாறினா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சார் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு சார், எனக்கு வந்து வேலை மாற்றம் பண்ணால் நல்லா இருக்குமா, நான் ஏற்கனவே இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன், இதை விட சம்பளம் அதிகமாக கொடுத்துருவாங்களா சார்? சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்களோ இல்லையோ, இங்கேருந்து வேலையில் வந்து வேலையை விட்டு அமுச்சிடக்கூடாது. ஏன்னா எல்லா திறமையும் இருந்து கடைசியில் என்ன ஆயிரும்னா வேலையை விட்டு அமுச்சிருவாங்க. அதனால் நீங்களாக மாறிக்கிறது ரொம்ப நல்லது. சார் எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது சார், இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா கேட்குறவங்க சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை தேடுங்க. ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு அது மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அங்கேயும் வேலை கிடைக்கும். ஒன்று. அதே போல் எனக்கு வேலையில் ப்ரொமோஷன் வேணும், வேலையில் பதவிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஊர் மாறி ஒரு இடம் மாறி வேலை தேடுறது ரொம்ப நல்லது. நல்லா நான் வச்சுக்கோங்க. சார் எனக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் வேணும், எனக்கு நல்லா சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் வரணும்னா என் உழைப்பு நிறைய போட்டிருக்கேன், அதுக்கான விஷயங்கள் ஏதாவது கிடைக்குமான்னா அது மாதிரி நடக்கும். ஆனால் அதற்கு ஒரு இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் செய்வது சிறப்பு. அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பணம் எப்படி சார் வரும் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள் இல்லாதனால தான் நீங்கள் என்ன பெல்ட்டி அடித்தாலும் ஒன்றும் பணம் சம்பாதிக்க முடியல, சரிங்களா? ஆனால் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குருவுடைய ஒன்பதாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுறதுனால தனஸ்தானத்தில் விழுந்தா ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்தே தீரும், கவலையப்படாதீங்க.
ஒன்று கடனாக வரலாம், அம்மா அப்பா கொடுக்கலாம், கூட பிறந்தவங்க கொடுக்கலாம், யார் மூலியமாக வரும். சார் எங்கள் அம்மா அப்பா ஏற்கனவே சண்டை போட்டுட்ருக்காங்க, என் கூட பிறந்தவங்க எல்லாம் பேச்சுவார்த்தையே இல்லை, எனக்கு யாருமே உதவ மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த நிலமை மாறிடும். எல்லாருமே உங்கள்கிட்ட பேசுவாங்க, எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏதோ ஒரு கால சூழ்நிலை தான் அவங்களாம் ஏதோ ஒரு க ஒரு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் சண்டை போட்டுருப்பாங்க. அந்த நேரங்கள் மாற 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 பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே அந்த சொந்தங்கள் பந்தங்கள் பேசாமல் இருக்கிறது பேசுவாங்க, பேசுகிறவங்க கட்டாவாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்குது. அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த guru பகவான் ஆறாம் இடத்துல போகிறது நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்தில் கல்யாணம் ஆகியிருக்கீங்க, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அந்த விஷயங்களை அதிகமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சார் ஏற்கனவே அப்படி தான் பிரிஞ்சிருக்கும் அப்படின்னா அமைதியாக இருங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் என்ன பேசினாலும் சேர்ந்து வாழ்ந்துடுவீங்க. இப்போ போய் தேவையில்லாத நான் பிரிஞ்சு, என் மனைவி பிரிஞ்சிருக்கேன், என் கணவர் பிரிஞ்சிருக்காருன்னு போனீங்கன்னா கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத அசிங்கங்கள் வரும். அசிங்கம் வந்தால் கூட பரவாயில்ல, தேவையில்லாத செலவு, தேவையில்லாத மனசு கஷ்டம். என் மனைவி இப்படி சொல்லிட்டாங்க, என் கணவர் இப்படி சொல்லிட்டாங்க, என் குழந்தைய பார்க்க விடாமல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாகும். அதனால் அமைதியாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி புதுசாக திருமணம் பார்க்குறீங்க அப்படின்னா அதிக முயற்சிகள் எடுக்கணும். நிறைய மகர ராசி என்பவர்கள்னா திருமணம் ஆகாமல் இருக்குது. சில பேருக்கெல்லாம் திருமணம் ஆகி நின்று போயிருக்கும். பக்கத்தில் வந்து அதான் சொன்னேன், நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி நின்று போயிருக்கும். பத்திரிக்கைலாம் அடித்து முகூர்த்தம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாண மண்டபம்லாம் எல்லாம் ரெடி ஆகி கடைசியில் வந்து நின்று போயிருக்கும். அவங்க எல்லாம் அந்த வரனை போனது நல்லது அப்படின்னு நினச்சிங்க. ஏழரை சனியில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது நல்லது தான் ஒரு வகையில். அதனால் இப்போ வரும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்மளுக்கு பிடிச்சிருக்கா, பையனை பிடிச்சிருக்கா, பொண்ணை பிடிச்சிருக்கா, இந்த மகர ராசிக்காரங்களோட அப்பா அம்மா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணுக்கிட்டே கேட்கணும், பையனை பிடிச்சிருக்கா, உன் நீ சொல்லி தான் பண்ணுறேன், பொண்ணை பிடிச்சிருக்கா நீ சொல்லி தான் பண்ணுறப்பா அப்படின்னு பசங்க கிட்ட சொன்னீங்கன்னா தான் அதில் எந்த பிரச்சனை இல்லாமல் திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு. இல்லைன்னா அதுலேயும் தொந்தரவு வரும். அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை பெரிய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. நிறைய மகர ராசி என்பவர்கள் வெளிநாட்டில் கஷ்டம்தான் பட்டுட்ருக்கீங்க. சார் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் சார், இங்கே பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கேன், ஏதோ டெம்பரவரி வேலை செஞ்சிட்ருக்கேன். நிறைய மகர ராசி என்பவர்கள் நல்ல இடத்துல வேலை செஞ்சு கூட பார்த்திங்கன்னா எப்போ வேலை போகும்னு தெரியாமல் இருப்பீங்க. சில பேர் நல்ல இடத்துல இருந்திருப்பீங்க, திடீர்னு கம்பெனி லே ஆஃப், திடீர்னு ஏதோ பிரச்சனை, சார் இந்தியா இந்தியா ஆளுங்கெல்லாம் வெளில போக சொல்லிட்டாங்க, இல்லை வேறு நாட்டில் நிறைய பாலிசிஸ் வந்தனால அங்கே இருக்க முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் தவிச்சிட்ருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இடம் மாற்றம் இருக்குது. நீங்கள் அங்கேயே என்ன பண்ணணும்னா வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு மாறிக்கிங்க.
மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிரும், உங்களுக்கு சேஃபாக இருப்பீங்க, நல்லபடியாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சார்ந்த விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத உடல் உபாதைகள், அதனால் சில செலவுகளை கொடுப்பார். அப்போ அந்த தேவையில்லாத உடல் உபாதைகள்னும் போது நீங்கள் உங்களுடைய உடம்பை பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. சுகர் இருக்குது, பிபி இருக்குன்னா ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கங்க, வாக்கிங் போங்க, உங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண முடியும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு ஏதோ கஷ்டப்பட்டால் கூட சரி, நிறைய மகராசி நம்ம சொல்லுவாங்க, எங்கே சார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் போய் எங்கே சார் வீடு வாங்குறது, எப்போ சார் இடம் வாங்குறது, அதெல்லாம் கிடையாது. கஷ்டப்பட்டால் கூட இந்த வருஷம் காசு வரும். அப்போ காசு வரும்போது நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க. ஒரு இடம் வாங்குவேன், ஒரு வீடு வாங்குவேன், ஒரு கார் வாங்குவேன், ஒரு டூ வீலர் வாங்குவேன், அட்லீஸ்ட் மாதம் ஒரு கிராம் நகையாவது வாங்குவேன் அப்படின்னு கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துலேருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த செலவு நீங்களாக பண்ணிட்டீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு வகையில் ஒரு சேமிப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உடல் உபாதைகள் வராது. ஏன்னா கையில் காசு இல்லைன்னா என்ன ஆகும், தேவையில்லாமல் டாக்டருக்கு போக வேண்டிய வேலைகள் வராது. அப்போ அது சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள். ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒரு வருஷத்துக்கு எடுக்க முடியாதுன்னு நான் வச்சுக்கோங்க. சார் இன்றைக்கி நகை வாங்குறேன், அடுத்த நாள் நான் விற்றுடலாம், காசு வந்துடலாம் அப்படிலாம் கணக்கு போடாதீங்க. அந்த மாதிரி நடக்காது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண அடுத்த ஆறு மாதம் அதெல்லாம் நடக்காது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் அடுத்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு அப்புறம் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். அந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு சில நல்லது நடக்கும். அது வரைக்கும் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக விட்டுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். நம்ம சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு தசாபுத்தி சரியில்லாதனால தான் கூடையும் பிரச்சனைகளும் நிறைய வந்திருக்கு. நிறைய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை குரு திசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், இந்த குரு பயிற்சியும் சாதகமாக இருக்கா இல்லையா, குரு பயிற்சியில் என்னெல்லாம் பண்ணலான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஜாதகம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.